இந்த மாங்காயை பார்க்கும் பொழுது நமக்கு பறிச்சு சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? பல பேரு யோசிக்கிறது உண்டு, நமக்கு வளர்ச்சியே இல்ல, ஏன் முன்னேற்றமே கிடைக்க மாட்டேங்குது, வெற்றி அப்படிங்கிற கனி கிடைக்கல. நம்முடைய வாழ்க்கை பயணமும் இந்த மாங்காயை போலதாங்க. அவசரப்பட்டு இந்த மரத்திலேருந்து பறிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா மாங்காய சாப்பிடும் பொழுது நமக்கு புளிக்கும். ஆனா மாம்பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சோம்னா கொஞ்சம் பொறுமையா காத்திருக்கணும். பொறுமையா இருந்தோம் அப்படின்னா இனிப்பான மாங்கனி கிடைக்கும். அவசரப்பட்டா புளிக்கும். நிதானத்தை பொறுமையை கையாண்டோம் அப்படின்னா இனிக்கும். இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் அழகாக ஒரு குறளில் கூறுகின்றார். நிறைவுடைமை நீங்காமை வேண்டின் பொறை உடைமை போற்றி ஒழுகப்படும். மன உறுதியோடு நிதானமாக இந்த வாழ்க்கையை கையாண்டால் வெற்றி என்ற கனி தொடும் தூரத்தில் தான் இருக்கும். மன உறுதியின் வெளிப்பாடு பொறுமை, நிதானத்தின் வெளிப்பாடு பொறுமை. அதுவே நம்மை வாழ்வில் உயர்த்தும் வெற்றி என்ற பெருமை. நன்றி, வணக்கம்.